நீலகிரி மாவட்டம் ஜெகதளா பேரூராட்சிக்குட்பட்ட குண்டாடா கிராமத்தில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்திற்கு செல்லும் சாலை போதிய இடவசதி இல்லாததால் சாலை வசதி இல்லாமல் அங்கு வாழும் பள்ளி குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாகவும், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வர முடியாத நிலை இருந்து வருவதாகவும் கூறுகின்றனர். மேலும் கிராமத்தில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி ஒருவர் டெல்லியில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற கேலோ இந்தியா போட்டியில் நூற்றி ஐம்பது கிலோ பளு தூக்கும் பிரிவில் இரண்டாம் இடம் பிடித்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாகவும், எனவே என்னை போல் திறமை உள்ளவர்கள் சாலை வசதி இல்லாததால் கடும் அவதிக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அக்கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்களிடம் மனு அளித்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
பத்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடைபெற்ற டெல்லியில் நடைபெற்ற கேலோ இந்தியா போட்டியில் வலு தூக்குதல் போட்டியில் அறுபத்தஞ்சு கிலோ எடைப்பிரிவில் நூற்றம்பது கிலோ தூக்கி தமிழ்நாட்டுக்கு வெள்ளிப் பதக்கம் வாங்கி கொடுத்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் நான் இந்த ஸ்போர்ட்ஸை மெயினாக தேர்ந்தெடுத்தது காரணம் எங்கள் ஊருக்கு சாலை வசதி அமைச்சு தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான். எங்கள் ஊரோட சாலை வசதி வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கேன். எங்கள் ஊர் மக்கள் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பள்ளி குழந்தைகளாகட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், ஒரு ரேஷன் பொருள் வாங்குறதா இருக்கட்டும், சின்ன ஒரு தலைவலி மாத்திரை வாங்குறதுனா கூட ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து வந்து போயிட்டுருக்கணும். அது காட்டு வழியாக தான் வந்துட்டு போயிட்டுருக்கணும். எங்களுக்கு ஒரு இரநூறு மீட்டர் சா ஒரு இரநூறு மீட்ரு அளவில் மட்டும்தான் ஒரு இரண்டு பட்டாதாரிகள் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் நிலம் தர மாட்டேங்கிறாங்க. மீதி எல்லாருமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. கோர்ட் ஆர்டர் கூட நிறையா வந்திருக்கு. நாங்கள் எல்லா ஆட்சியாளர்கிட்டையும் எல்லா கட்சிகள்கிட்டையும் நாங்கள் போராடி போராடி நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ புதுசாக வந்திருக்க கலெக்டர் மேடம் பார்த்து எங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏதோ ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எங்கள் அதிகாரிகள் எல்லாருமே வந்து எங்கள் ஊரை பார்த்து எங்கள் கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கு சாலை வசதி அமைச்சு கொடுத்தா அதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அது எல்லாரும் கருத்தில் கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.